உலகமெல்லாம் வாழும் பசுமை என்பவர்களுக்கு பசுமை துளிர் சேனலிலிருந்து சிவயோகி சித்த சிகிச்சாலயத்தின் வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க உள்ள மூலிகை தொட்டால் சிணுங்கி மூலிகை. இதற்கு காந்த சக்தி மூலிகை என்று பெயர் உண்டு. இந்த தொட்டால் சிணுங்கி மூலிகையை மாந்திரிகத்திற்கும் தன்னை நாடி வந்தவர் நல்லவர் கெட்டவர் எல்லோருக்கும் உதவக்கூடியது. மாந்திரிக முறையில் இது வசியம் ஆகர்ஷணம் செய்து பகை வெல்ல பண்டைய கால மக்கள் இதை பயன்படுத்தியதாக கூறுகின்றனர். தொட்டால் சிணுங்கி மூலிகையின் அமைப்பை பார்ப்போம். இது தரையோடு படரும் செடி இனத்தை சேர்ந்தது. பார்ப்பதற்கு புளியின் இலை போன்றும் ஆனாலும் அதை விட மிக சிறியதாகவும் இதன் காம்பு பாதி அளவாகி இருக்கும். செடியின் காம்பில் சிறு முட்கள் காணும். அதேபோல் இதன் பூக்கள் பார்ப்பதற்கு உருண்டை வடிவமாகவும் பூத்தும் இளம் சிவப்பு நீளமாக வன்னி மரத்தின் பூவை போல காணும். இது பொதுவாக சதுப்பு நிலங்கள், ஆற்றின் கரையோரம், மணல் நிறைந்த பூமியிலும் ஏராளமாக வளரும். சிறுவர்கள் இதன் இலையை தட்டிவிட்டு மூடிக்கொள்வதை கண்டு களிப்பார்கள். இதன் இலை தலையை வணங்குவது போல சுருங்கி விடுவதாலோ என்னவோ இதற்கு சமஸ்கிருத மொழியில் நமஸ்காரி என்ற ஒன்று பெயரும் உண்டு. தொட்டால் சிணுங்கி மூலிகையின் குணங்களை பார்ப்போம். இதன் இலையும் வேரும் மருத்துவ பயன் தரும். இம்மூலிகை உடலில் இயங்குவதை விட மனதில்தான் உணர்ச்சியையும் குணமும் பிரதிபலிக்கின்றன. ஆனால் உடலுக்கு சக்தியை அளித்து உரம் பெறவும் சிற்றின்ப வேட்கையை காமவிருத்தியை தூண்டவும் உதவும். பொதுவாக இச்செடியானது ம மனோசக்திக்கு ஒப்பான காந்த சக்தியுடையதால் பூமியில் வளரும் போதே இதை தொடுவதின் மூலம் நாம் நல்ல சக்தியை பெறக்கூடும் என்பது சித்தர்களின் வாக்காக உள்ளது. தொட்டால் சிணுங்கி மூலிகையின் மருத்துவ பயன்பாடுகள். தொட்டால் சிணுங்கியின் இலைகளும் வேரும் உடல் பிணிகளுக்கு பயன்படுகிறது. வாதத்தால் வந்த வீக்கங்கள், மேகநீர், கீழ்வாதம் ஆகியவை கரைய வேண்டுமானால் இதன் இலையை களிமண்ணுடன் அரைத்து வீக்கம் கண்ட இடங்களில் பற்று போற்று வர அவை நீங்கும். வேரும் இலையும் சம அளவாக எடுத்துலர்த்தி இடித்து வஸ்திரகாயம் செய்து தூளை பத்து முதல் பதினைஞ்சு அரிசி எடை பசும்பாலுடன் குடித்து வர சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், மூலச்சூடு, ஆசனக்கடுப்பு முதலிய முதலியவை போவதுடன் உடல் உரம் பெற்று பலமாகி சிற்றின்பத்தால் மனநிறைவு பெறும். இன்றைய பதிவில் தொட்டால் சிணுங்கி என்ற சிறப்பான மூலிகையையும் அதன் மருத்துவ பயன்பாடுகள் பற்றியும் பார்த்தோம். அடுத்தடுத்த பதிவுகளில் சிறப்பான மூலிகைகளையும் பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துங்கள். வளர்கிறோம். சிவயோகி சித்தர் சிகிச்சாலயம், சென்னை குன்றத்தூர். பரம்பரை இயற்கை மூலிகை சாஸ்திர முறைப்படி வைத்தியம் செய்து பயன்படுங்கள். வாழ்த்துங்கள்.